பீதா சுதன் பரிஸ்டாவின் பெயராலே ஆமேன் என்றடை வார்த்தை வலிமை மிக்க வீரனே ஆண்டவர் உன்னோடு இருக்கிறார் த லார்டு பிரேவ் அண்ட் மைட்டி மேன் நீதி தலைவர்கள் அதிகாரமாறு வர்சனம் பனிரெண்டு நம் கடவுள் இயேசு கிறிஸ்டு நம்மோடு இருக்கின்றார் என்பதை நாம் உணர்ந்திருக்கின்றோமா என்று சிந்தித்து பார்ப்போம் உணர்ந்திருந்தால் நாம் சந்தோஷமாக எதற்கும் அஞ்சாமல் என் கடவுள் இயேசு கிறிஸ்து என்னோடு இருக்கின்றார் என்ற நம்பிக்கையோடு பெருமையோடு கம்பீரத்தோடு நாம் இவ்வுலகத்தில் வாழ்ந்து கொண்டிருப்போம் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து நம்மோடு இருப்பதை உணர முடியவில்லை என்றால் அதற்கு என்ன காரணமாக இருக்கும் நம்முடைய பாவங்கள்தான் காரணமாக இருக்கும் பாவங்கள் நம்மை நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவிடம் இருந்து பிரித்து விடுகின்றது சில பேர் தங்களுடைய பாவத்தை உணர முடியாமல் அதை விட்டுவிட மனமில்லாமல் பாவத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் பின்பு எவ்வாறு நீங்கள் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து உங்களோடு இருப்பதை உணர முடியும் உங்களை நீங்கள் சுய ஆய்வு செய்து கொண்டு உங்கள் பாவங்கள் தடையாய் இருப்பதற்கு நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவிடம் அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்டபின் இந்த பாவத்தை நாம் திரும்பவும் செய்ய மாட்டோம் என்று உறுதியான ஏற்றால் ஏற்றால்தான் உங்களால் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவை உணர முடியும் இவ்வாறு உங்கள் பாவத்திலிருந்து விலகி தூய வாழ்வு வாழ்ந்தீர்கள் என்றால் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து உங்களோடு இருப்பார் நீங்கள் இந்த உலகத்தில் வலிமை மிக்க சந்தோஷமிக்க சமாதானம் மிக்க நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாக பிறருக்கு தோன்றுவீர்கள் இயேசுக்கே புகழ் மரியே வாழ்க ஆமேன் மாமரை புகழும் மறியனும் மலரி மாதரின் மாமணியே மாமரை புகழும் மறியனும் மலரி மாதரின் மாமணியே அமளியாயூடித்து அழகையை மீடித்து அவணியை காத்த ஆரணங்கே அமளிுதித்து அழகையை மிடித்து அவனியை காத்த ஆரணங்கே இறைவன் கருவினில் மலர உரைவிடம் தந்த ஆலயமே மாமரை புகழும் மரியனும் மலரி மாதரின் மாமணியே பழியினை சுமந்த உலகினில் பிறந்து ஒளியினை ஏற்றிய அகழ்விளக்கே பழியினை சுமந்த உலகினில் பிறந்து ஒளியினை ஏற்றிய அகழ்விளக்கே இருள் தீரையகற்றி அருள் வழி காட்டி வானக வாழ்வை அளிப்பாயே மாமரை பூகலும் மறியணும் மலரை மாதரின் மாமணியே மாமரை பூகலும் மறியணும் மலரை மாதரின் மாமணியே